கால் கொலுசு எடுத்து நீயே கொஞ்சம் போட்டு விட.
உனக்கு நான் கொலுசு போட்டு விடணும், அவ்வளவுதானே?
Hello friends, Sindhu Bhairavi upcoming எபிசோடுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு இன்ப அதிர்ச்சி டபுள் டமாக்காவாக கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஒரு ப்ரொமோ வந்துச்சு, இந்த ப்ரொமோவும் செம சூப்பராக இருக்குது. ப்ரொமோவோட தேதி பார்த்தோம்னா ஜூலை 7 to July 10ன்னு வச்சிருக்காங்க. அதான் இங்கேயும் ப்ரொமோவோட தேதி தப்பாக தான் போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, கிச்சனில் சிந்து மாவாட்டி அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சிவா வந்து கையில் ஒரு கொலுசு வச்சுட்டு இது வந்து உன்னோட கொலுசான்னு கேட்கும்போது, ஆமாம் என்ன தான் திருவாணி லூஸாக இருந்து கீழே விழுந்துருச்சு, சரி அதை டாக்டர் அதை என் காலில் போட்டு விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நான் உன் காலில் போட்டு விடணுமா அப்படின்னு கேட்கும்போது, அங்கங்கே புருஷன் வந்து தங்கத்தெல்லாம் கொலுசு வாங்கிட்டு வந்து போடுறாங்க, எனக்கு கல் விழுந்த கொலுசு போட்டு விடுறது கூட இல்லை, போ போ வச்சுட்டு போ அப்படிங்கிற மாதிரி எப்பயும் செல்லமாக பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசுகிறாங்க. உடனே சிவா வந்து அதை வந்து குறும்புத்தனமாக புரிஞ்சுக்கிட்டு, இப்போ என்ன உனக்கு கொலுசு போட்டு விடணும் அவ்வளோதானே, கால் எடுத்து வைன்னு சொல்லி அவரோட கால் மேலே கால் எடுத்து வச்சு சிந்துக்கு சூப்பராக கொலுசுலாம் மாட்டி விடுறாரு. பேக்ரவுண்டில் பார்த்தோம்னா சூப்பராக ஒரு மெலோடி சாங் ஓடிட்டு இருக்கு. ஸோ அப்படியே சிந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ப்ரொமோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருக்குது. மொத்தத்தில் நாளைக்கான எபிசோட் செம்ம அதிரடியாகவும் ஆக்ஷன் சீக்வன்ஸாகவும் இருக்க போது அதை நமக்கு அதாவது அதை சமாதானப்படுத்துறதுக்கு தான் ரெண்டு ப்ரொமோவுமே பார்த்தா ஒரு மாதிரி ரொமான்ஸ் ப்ரொமோவாக காட்டியிருக்காங்க. தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.